ஹாய் நேவிகேட்டர்ஸ், இன்றைக்கி முக்கியமான ஒரு காலப்பயணத்தை நாம் செய்ய போகிறோம். காலப்பயணம்னா என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நாம் பின்னோக்கி போக போகிறோம். அதாவது முந்நூறு காலத்துக்கு போக போகிறோம்னு சொல்ல போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எங்கே இருக்குது அப்படின்னா, சங்ககிரி கோட்டைங்கிற ஒரு இடம் தான். சங்ககிரி கோட்டைங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நுழைவாய்கள் இருக்கக்கூடிய ஒரு கோட்டைன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டிருப்போம். இது கிட்டத்தட்ட இது சேலத்துலேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம், ஈரோட்லேருந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். கிட்டத்தட்ட பத்து நுழைவாய்கள் இருக்குது அப்படின்னா இந்த சங்ககிரி கோட்டையில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் கூட சொல்லலாம். இது தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த கோட்டை. பட் ஆனால் பராமரிப்புங்கிறது ரொம்ப குறைவு தான். நேவிகேட்டர்ஸ், ஃபுல் வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காத கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.